வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வந்தேன்டா பால்காரன் தனிக்கட்சி தொடங்குகிறாரா Annamalai? விஜயுடன் கூட்டணியா? Rajinikanth ஆதரவா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழக பாஜக தலைவராக இருந்த Annamalai மிக சிறப்பாக செயல்பட்டார் என்பதும், குறைந்த வாக்கு சதவீதம் வைத்திருந்த பாரதிய ஜனதா கட்சியை இரட்டை இலக்கு வாக்கு சதவீதத்திற்கு கொண்டு சென்றவர் என்பதும் தெரிந்ததே. அவருடைய கடின உழைப்பால் தான் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் தெரிய வந்தது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படுத்தவும் இப்போதைக்கு திமுக ஆட்சியை நீக்கவும் Annamalai பதவியில் இருந்து நீக்கப்பட்டார் என்றும் அதனால் அவர் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்பட்டது. சமீபத்தில் மதுரைக்கு வந்த அமைச்சர் அமித்ஷா Annamalai யை மேடையில் ஏற சொன்னதும் மக்கள் மத்தியில் இருந்து எழுந்த கரகோஷத்தை பார்த்து இரு நிமிடம் ஆடி போய்விட்டதாகவும், ஒருவேளை தமிழக பாஜக தலைவரை மாற்றி நாம் தவறு செய்துவிட்டோமோ என்று அவர் எண்ணியதாகவும் கூற கூட கூறப்பட்டது. இந்த நிலையில் Annamalai தற்பொழுது பாஜக மேலிடத்தில் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர் தனி கட்சி தொடங்க திட்டமிட்டு இருப்பதாகவும் ஒரு வதந்தி பரவி வருகிறது. Annamalai தனி கட்சி தொடங்கினால் அவர் விஜயுடன் கூட்டணி வைப்பார் என்றும் இந்த கூட்டணிக்கு Rajinikanth ஆதரவு தெரிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. Annamalai மற்றும் Rajinikanth ஆகிய இருவருக்கும் இடையே நெருங்கிய நட்பு உள்ளது என்பதும் இருவருக்குமே ஆர்எஸ்எஸ் ஆதரங் ஆதரவாளர்கள் என்றும் கூறப்பட்டது. Annamalai யை தனி கட்சி தொடங்கினால் ஆர்எஸ்எஸ் அவருக்குத்தான் ஆத ஆதரவிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இப்பொழுதை கூட பாரதிய ஜனதாவின் தொண்ட தொண்டனாக இருக்கிறேன் என்றும் கூறும் Annamalai தனி கட்சி தொடங்குவாரா என்பது கேள்விக்குறி. ஒருவேளை பாஜகவிடமிருந்து பிரிந்து அவர் தனி கட்சி தொடங்கினால் விஜயுடன் கூட்டணி வைத்து ரஜினியின் ஆதரவை பெற்று மிகப்பெரிய பெயர் வாங்கும் சதவீதத்தை பெயர் பெரிய வாக்கு சதவீதத்தை அந்த கூட்டணிக்கு வாங்கி கொடுப்பார் என்றும், கண்டிப்பாக ஆளுங்கட்சி அல்லது எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட்டணிக்கு கொண்டு வருவார் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். இவ்வளெல்லாம் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்களின் ஊக்கமாக இருந்தாலும் Annamalai வந்தேண்டா பால்காரன் பாணியில் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரா என்பதனை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு தகவலை தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் பேசப்படுகிறதை காண்பித்து நாம் காணொலியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.